Film today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்களில் எத்தனை பேருக்கு ஸ்ருதிகா அர்ஜுனை தெரியும்? அவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, தமிழ் பேசுகிற ஒரு பொண்ணு. அவங்க ஹிந்தி பிக் பாஸில் கலந்துக்கிட்டு கிட்டத்தட்ட இத்தனை நாள் உள்ளே இருந்துட்டு அவங்க எவிக்ட் ஆகியிருக்காங்க. மூணே மூணு பேர் இருக்கும்போது அந்த 3 பேரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸ் அப்படின்றதுனால கடைசியில் இவங்க எவிக்ட் ஆகியிருக்காங்க, மிட் எவிக்டட் இந்த செக்ஷனில். எப்பவுமே தமிழ்நாட்டில் எல்லா லாங்குவேஜுக்கும் நம்ம முன்னுரிமை கொடுப்போம், முதல் உரிமை கொடுப்போம். That means மலையாள படம் இங்கே நல்லா ஓடும், ஹிந்தி படம் இங்கே நல்லா ஓடும், தெலுங்கு, கன்னடம் எல்லா படமும் இங்கே நல்லா ஓடும். ஆனால் ஒரு தமிழ் படம் கூட அதர் ஸ்டேட்டில் நல்லா ஓடாது. ஈவன் விஜய் படம் மலையாளத்தில் ஓடும், அவ்வளோதான். மற்ற எந்த படமும் வெளியில் எங்கேயும் ஓடாது, அவ்வளோதான் இங்கே இருக்கிற அந்த ஒரு பாலிட்டிக்ஸ். பட் ஆனால் இத்தனை நாள் shrutikaarjun அவங்க ஹிந்தி பிக் பாஸில் அங்கே இருக்க ஆடியன்ஸோட மைண்ட் செட்டில் ஜெயிச்சு, அவங்க மனசை ஜெயிச்சு இத்தனை நாள் உள்ளே இருந்துட்டு வெற்றிகரமாக இப்போது அவங்க எவிக்ட் ஆகியிருக்காங்க. இது உங்களுக்கு கேட்கும்போது சாதாரணமான விஷயமா தெரியலாம். இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னா, லாங்குவேஜ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் எல்லா இடத்துலையும் எப்போவுமே இருக்கிற ஒரு ப்ராப்ளம். பட் அந்த ப்ராப்ளத்தையும் தாண்டி அப்படி அங்கே இருக்கவங்களோட மைண்ட் செட்டை இவங்க ஜெயிச்சது அப்படின்றது டைட்டில் வின்னராக ஆகலைனா கூட அவங்க எங்கள் எல்லாரும் மனசும் ஜெயிச்சிட்டாங்கன்னு தாங்க அர்த்தம். அண்ட் then இங்கே இருக்கிற பிக் பாஸுக்கும் அங்கே நடக்கிற பிக் பாஸுக்கும் என்ன தான் டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. ஹோஸ்ட் பண்ணுறவரும் கண்டஸ்டண்ட்டும் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுறாங்க தவிர மற்ற எல்லா ரூல்ஸுமே சேம் ரூல்ஸ் தான். பிக்பாஸ் ஒன்று தான். ஸோ நம்ம தமிழில் எப்படி பரபரப்பாக போயிட்டுருக்கோ சேம் பரபரப்பு அங்கேயே இருக்குது. கிட்டத்தட்ட எல்லாருமே ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பில் தான் அவங்கக்கிட்ட சேட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்க வீடியோஸ்க்கு கமெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்கள ப்ரௌடாக தான் நினைக்கிறாங்க. ஒரு தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எப்படியா இருந்தாலும் அவங்க இத்தனை நாள் இருந்தாங்க ஓகே, பட் ஆனால் அவங்கள ஜெயிக்க விட மாட்டாங்க, அவங்களால வின் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நீ அங்கே பண்ணலாம், அங்கே ஓகே இருக்கலாம், பட் ஆனால் அங்கே உன்னால் ஜெயிக்க முடியாது. அது காரணம் என்னன்னு சொல்ல தெரியல. பட் ஆனால் உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். மேபி புரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள்.
I think இப்போது அங்கே டிக்கெட் டு ஃபினாலே நடந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன். தமிழில் எப்படி நடந்துச்சோ சேம் தான் அங்கேயும். ஸோ அந்த ஒரு முட்டையை காப்பாற்றுற மாதிரி ஒரு கான்செப்ட் ஒன்று போயிட்டு இருந்துச்சு நான் பார்த்தப்போ. ஸோ அது பார்க்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. லாங்குவேஜ் புரியலைன்னா கூட ஹிந்தி பிக்பாஸ் பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ நவ்வே டே shrutikaarjun அவங்க எவிக்ட் ஆயிட்டாங்க. எவிக்ட் ஆனதுக்கப்புறம் அவங்க ஒரு வீடியோ ஒன்று Instagramமில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதில் அவங்க ரொம்ப லவ்வோட பேசியிருந்தாங்க. எல்லாருக்கும் thanks சொல்லி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவங்க, அதுக்கப்புறம் அவங்கள அங்கே பார்த்துக்கிட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அவங்க தேங்க்ஸ்ஃபுல் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஸோ அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் then நிறைய பேர் சொன்னாங்களாம் அவங்கக்கிட்ட, நீங்கள் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்காதீங்க, கமெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் படிக்காதீங்க. ஸோ அது சம்டைம்ஸ் நெகட்டிவாக இருக்கும், சம்டைம்ஸ் பாசிட்டிவாக இருக்கும். பட் நீங்கள் நெகட்டிவாக இருக்கிறத அது நீங்கள் உள்வாங்கிக்கும் போது அது உங்களை அஃபெக்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. நம்ம பாசிட்டிவ் ஒன்று நம்மக்கிட்ட வரும்போது அதை நம்ம எந்த அளவுக்கு உள்வாங்கி அதை நம்ம எனர்ஜியாக அதை பாஸ் பண்ணுறோமோ, ஸோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நெகட்டிவிட்டி நம்மக்கிட்ட வரும்போது நம்ம அதே அளவுக்கு அதை எதிர்த்து எதிர்த்து நிற்கிறதுக்கான தைரியத்தையும் வளர்த்துக்கணும் இல்லையா அப்படின்ற மாதிரி அவங்க பாசிட்டிவாக பேசி அதுக்கான பதிலை கொடுத்துருந்தாங்க. ஸோ அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அண்ட் then நீங்கள் ஹிந்தி பிக்பாஸ் பார்ப்பீங்களா? உங்களை எத்தனை பேருக்கு ஹிந்தி தெரியுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஃபிலிம் டுடே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.